ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இன்றைய காலகட்டத்தில் வேலை கிடைப்பதே சிரமம் என்றாலும் படிப்புக்கு ஏற்ற வேலை, பிடித்த வேலை, விரும்பிய வேலை, அதிக சம்பளத்துடன் வேலை என பலரும் எதிர்பார்க்கும் வகையிலான வேலை கிடைப்பது என்பது மிகவும் சிரமமான விஷயமாக உள்ளது. விரும்பிய வேலை, விரும்பிய நிறுவனத்தில் வேலை என்பது பலருக்கும் நிறைவேறாத கனவாகவே இருந்து வருகிறது. வேலை கிடைக்கவில்லை என சிலர் வருத்தப்படுகின்றார்கள் என்றால், நல்ல வேலை கிடைக்கவில்லையே என திருப்தி இல்லாத மனநிலையுடன் வேண்டா வெறுப்பாக வேறு வழியின்றி கிடைத்த வேலையை பெரும்பாலானவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எப்போது நல்ல வேலை கிடைக்கும், விரும்பிய வேலை கிடைக்கும் என்று ஏக்கத்துடன் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கனவு நிஜமாக வேலை பற்றி ஆசை விரைவில் நிறைவேற இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் போதும். தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முதலில் குல தெய்வத்தை, பிறகு விநாயகரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு வேலை கிடைப்பதற்கான இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினமும் 7 முறை பக்தியுடன் சொல்லி வழிபட வேண்டும். நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டினை செய்து வந்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் ஆதிலக்ஷ்மியே நமக, ஓம் வித்யா லக்ஷ்மியே நமக, ஓம் சௌபாக்கிய லக்ஷ்மியே நமக, ஓம் அமிர்த லக்ஷ்மியே நமக, ஓம் கமல லக்ஷ்மியே நமக, ஓம் சக்திய லக்ஷ்மியே நமக, ஓம் மோக லக்ஷ்மியே நமக, ஓம் யோக லக்ஷ்மியே நமக. மகாலட்சுமியை போற்றும் இந்த 8 மந்திரத்தை தினமும் காலையில் சொல்லி வர வேண்டும். இப்படி சொல்வதால் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இது அஷ்டலக்ஷ்மிகளையும் மனம் மகிழ வைக்கும் மந்திரம் என்பதால் அஷ்டலக்ஷ்மிகளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது இன்னும் அதிக பலன் தரும். இதனால் மனதிற்கு நிறைவான மகிழ்ச்சி தரக்கூடிய வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றத்தை, செல்வத்தை பெருக்க வைக்கக்கூடிய நல்ல வேலை விரைவிலேயே கிடைக்கும். இந்த மந்திரம் சொல்லும் நாட்களில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல பெருமாளுக்கும் குரு பகவானுக்கும் உரிய மஞ்சள் நிற ஆடை அணிந்து கொண்டு இந்த மந்திரத்தை மனதார சொல்வது அதிக பலன் தரும். வேண்டுதல் விரைவில் நிறைவேற வேண்டும், விரைவில் விரும்பிய வேலை கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மகாலட்சுமிக்கு கற்கண்டு அல்லது ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். வீட்டில் விளக்கேற்றும் போது மகாலட்சுமிக்கு விருப்பமான நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெயில் விளக்கேற்றி வழிபடலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.